ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் சிசரருது பங்குனி மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை 22/3/2025. சூரிய உதயம் காலை 6:21, சூரிய அஸ்தமனம் மாலை 6:17. இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை சப்தமி அதிகாலை 1:07 வரை, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் மூலம் இரவு 11:58 வரை, பிறகு பூராட நட்சத்திரம். யோகம் வியதிபாதம் பிற்பகல் 2:56 வரை, பின்பு வரியான் யோகம். கரணம் பவம் அதிகாலை 1:07 வரை, பின்பு பாலவ கரணம் பிற்பகல் 1:25 வரை, பின்பு கௌளவ கரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் கிருத்திகை இரவு 11:58 வரை, பின்பு ரோகிணி. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு உங்கள் ஆன்லைன் ஜோதிடர் ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார், பாண்டிச்சேரி, 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.